Hi friends, Bhagyalakshmi serial today எபிசோடில் என்ன நடந்திருக்குன்னு இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது ராதிகா இருந்துட்டு நம்ம இனிமேல் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுமா, நம்ம சொந்த ஊருக்கே போயிடலான்னு சொல்லிட்டு இப்போ அவங்களுடைய திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்காங்க. ராதிகாவுடைய அம்மா இருந்துட்டு, ராதிகா நீ கோபி மாப்பிள்ளைய பார்க்கறதுக்கு போயிட்டு வந்தியே, அங்கே உங்கள் கூட யாராச்சும் சண்டை போட்டாங்களா, அதனால தான் நீ இப்போது இங்கே இருக்க திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருக்கியா, சொல்லு ராதிகா அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது ராதிகா இருந்துட்டு, ஆமாம்மா, எதுக்காகம்மா நம்ம இனிமே இங்கே இருக்கணும், அவரு என்னை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. அந்த ஈஸ்வரி அத்தை இருந்துட்டு, நான் கோபியை பார்க்க போனாவே என்னை நாயை துரத்துற மாதிரி வெளியே போன்னு சொல்லி துரத்தி விடுறாங்கம்மா. அவங்களே நம்ம மேலே கொஞ்சம் கூட அக்கறை காட்டாத போது நாம் எதுக்காக இங்கே இருக்கணும், அதனால தான்மா நான் இந்த வீட்டை கால் பண்ணிட்டு நம்ம சொந்த ஊருக்கே போகலான்னு சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராதிகாவுடைய அம்மா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இப்போ இனியா இருந்துட்டு கோபி கிட்ட, டேடி இன்னைக்கு என்னுடைய டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது டேடி, நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வரணும் டேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பாக்கியா கிட்ட இனியா இருந்துட்டு, மம்மி நீங்களே தான் மம்மி, இன்னைக்கு என்னுடைய டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது, நீங்கள் கண்டிப்பாக வரணும் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. இப்போ ஈஸ்வரியும் கோபியும் முன்னாடி போய்கிட்டே இருக்காங்க. இப்போ பாக்கியா இருந்துட்டு, செல்வி நாமளும் போகலாம் வா செல்வி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செல்வியை கூட்டின்னு பாக்கியா இருந்துட்டு இப்போ இனியாவுடைய டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு அங்கே போகிறாங்க. இப்போது இனியா இருந்துட்டு கோபி கூட ரொம்பவே சந்தோஷமாக பேசிக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து ஈஸ்வரி இருந்துட்டு, இங்கே பாத்தியா பாக்கியா, இனியா அவங்க அப்பா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்கானிட்டு எவ்வளோ சந்தோஷமாக சிரித்து பேசிகிட்டு இருக்கா பாரு அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இதை பார்த்ததுமே பாக்கியா இருந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. இப்போது இனியா இருந்துட்டு அங்கே டான்ஸ் ப்ரோக்ராமில் டான்ஸ் ஆடி அவங்க ஃபஸ்ட்டாக வராங்க. இதை பார்த்ததுமே இப்போ பாக்கியாவுடைய குடும்பம் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ இனியா கிட்ட பாக்கியா இருந்துட்டு, இனியா இப்போதான் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு இனியா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஈஸ்வரி கோபி கிட்ட, கோபி இனியா பாத்தியாப்பா இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்காளே அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இதை பார்த்து கோபி இருந்துட்டு, ஆமாம்மா இன்னைக்கு இனியா சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே நாம தானம்மா, நம்ம குடும்பத்தோடவே இங்கே வந்ததுனால்தான் இனியா இவ்வளோ சந்தோஷமா இருக்காமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இனியா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.